பொன்னியின் செல்வன் தொடர்கிறது ஒன்பதாம் அத்தியாயம் தலைப்பு வழிநடை பேச்சு பாலாற்றுக்கு வடக்கே உள்ள வறண்ட பிரதேசங்களிலேயே வந்திதேவன் தன் வாழ்நாளை கழித்தவன் ஆகையால் ஆற்று வெள்ளத்தில் நீந்துவதற்கு அவனுக்கு தெரியாமல் இருந்தது ஒரு சமயம் வடபெண்ணை கரையில் எல்லைக்காவல் புரிந்து வந்தபோது குளிப்பதற்காக ஆற்றில் இறங்கினான் ஒரு பெரிய நீர் சுழலில் அகப்பட்டு கொண்டான் அந்த பொல்லாத விஷம சுழல் அவனை சுற்றி சுற்றி வர செய்து வதைத்தது அதே சமயத்தில் கீழேயும் இழுத்து கொண்டிருந்தது சீக்கிரத்தில் வந்தியத்தேவனுடைய எல்லாம் அந்த சுழல் உறிஞ்சிவிட்டது இனி பிழைக்க முடியாது சுழலில் மூழ்கி சாக வேண்டியதுதான் என்று வந்தியத்தேவன் நிராசை அடைந்த சமயத்தில் தெய்வாதிதனமாக நதி சுழலிலிருந்து வெளிப்பட்டான் வெள்ளம் அவனை அடித்து கொண்டு போய் கரையில் ஒதுக்கி காப்பாற்றியது அன்று இரவு வந்தியத்தேவன் மீண்டும் சென்று படுத்த போது அவனுக்கு நதியின் சுழலில் அகப்பட்டு திண்டாடியது போன்ற அதே உணர்ச்சி ஏற்பட்டது ஒரு பெரிய ராஜாங்க சுழலில் தன்னுடைய விருப்பமே இல்லாமல் விழுந்து அகப்பட்டு கொண்டதாக தோன்றியது அந்த நதி சுழலிலிருந்து தப்பியது போல் இந்த சதி சுழலிலும் இருந்து தப்ப முடியுமா கடவுள் தன்னை மறுமுறையும் காப்பாற்றுவாரா அன்று அவன் கடம்பூர் மாலையில் நடந்த நள்ளிரவு கூட்டத்திலிருந்து அறிந்து கொண்ட விஷயங்கள் அவனை திக்குமுக்காட செய்து விட்டன சோழ மகா சாம்ராஜ்யத்துக்கு வெளி பகைவர்களால் ஏற்பட்டிருந்த தொல்லைகள் நீங்கி சில தான் ஆகியிருந்தன இளவரசர் ஆதித்த கரிகாலர் மகாவீரர் போர்க்கலையில் நிபுணர் ராஜதந்திரத்தில் சாணக்கிய தம்முடைய அறிவாற்றல்களையும் சோழ நாட்டு படைகளையும் போர் திறனையும் பூர்ணமாக பயன்படுத்தி இரட்டை மண்டலத்து கிருஷ்ண மன்னனின் ஆதிக்கத்தை தொண்டை மண்டலத்திலிருந்து அடியோடு தொலைத்தார் வெளிப்பகை ஒருவாறு ஒளிந்தது இந்த நிலைமையில் உட்கலமும் சதியும் தலைதூக்க ஆரம்பித்திருக்கிறது வெளிப்பகையை காட்டிலும் மிகவும் அபாயமானது இந்த உட்பகையின் விளைவு என்ன ஆகும் சோழ நாட்டின் புகழ்பெற்ற வீரர்களும் அமைச்சர்களும் தலைவர்களும் அதிகாரிகளும் அல்லவா இந்த பயங்கரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் பழுவேட்டையரும் அவருடைய சகோதரரும் எப்பேர் பட்டவர்கள் அவர்களுடைய சக்தி என்ன செல்வாக்கு என்ன இங்கே இன்று கூடியிருந்த மற்றவர்கள்தான் எவ்வளோ பெயரும் புகழும் செல்வாக்கும் வாய்ந்தவர்கள் இத்தகைய கூட்டம் இதுதான் முதற் கூட்டமாக இருக்குமா பழுவேட்டையர் மூடுவள்ளக்கில் மதுரா மதுராந்தகரை வைத்து இவ்விதம் இன்னும் எத்தனை இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறாரோ அடடா முதிய வயதில் ஒரு இளம்பெண்ணை மணந்து கொண்டது இவருக்கு இந்த சதிகார முயற்சிக்கு எவ்வளவு சாதகமாக போய்விட்டது சோழ சிம்மாசனத்துக்கு உரியவர் இளவரசர் ஆதித்த கரிகாரல்தான் என்பது பற்றி இன்று வரை வந்திதேவனுடைய மனதில் எவ்வித சந்தேகமும் உதிக்கவில்லை போட்டி ஒன்று ஏற்படக்கூடும் என்று அவன் கனவிலும் கருதவில்லை கண்டராதித்தனுடைய புதல்வர் மதுராவந்தகரை பற்றி அவன் கேள்விப்பட்டதுண்டு தந்தையைப் போலவே புதல்வரும் சிவபக்தி செல்வர் என்று அறிந்ததுண்டு ஆனால் அவர் ராஜ்ய உரிமையாளர் என்றோ அதற்காக போட்டியிடக்கூடியவர் என்றோ கேள்விப்பட்டதில்லை அந்த எண்ணமே அவனுடைய மனதில் அதுவரையில் தோன்றியதில்லை ஆனால் நியாய நியாயங்கள் எப்படி பட்டத்துக்குரியவர் உரியவர் உண்மையிலேயே யார் ஆதித்த கரிகாலரா மதுராந்தகரா யோசிக்க யோசிக்க இரு தரப்பிலும் நியாயம் இருப்பதாகவே தோன்றியது போட்டி என்று உண்மையில் ஏற்பட்டால் இவர்களில் யார் வெற்றி பெறுவார்கள் தன்னுடைய கடமை என்ன ஆஹா என்னென்னவோ மனக்கோட்டை கட்டி கொண்டு காஞ்சியிலிருந்து இந்த யாத்திரையை கிளப்பினோமே பட்டத்தில் அவரசர் ஆதித்த கரிகாலருக்கு உகந்தபடி நடந்து கொண்டு சோழ பேரரசில் பெரிய பதவிகளை அடையலாம் என்று ஆசைப்பட்டோமே காலகாலத்தில் வானர் குலத்தின் பூர்வீக ராஜ்யத்தை திரும்ப பெறலாம் என்று நினைத்தோமே இதற்கெல்லாம் சாதனமாக எந்த புளியங்கொம்பை பிடித்தோமோ அதுவே முறிந்துவிடும் போலிருக்கிறது இத்தகைய சிந்தனைகளால் வந்தியத்தேவன் இரண்டாம் முறை வந்து படுத்த பிறகு வெகுநேரம் தூக்கம் பிடிக்காமல் திந்தாடினான் கடைசியாக இரவு நாலாம் ஜாமத்தில் கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் அவனுக்கு ஒருவாறு தூக்கம் வந்தது மறுநாள் காலையில் உதயசூரியனுடைய செங்கிரணங்கள் சுளிர் என்று அவன் பேரில் பட்டபோது கூட வந்தியத்தேவன் எழுந்திருக்கவில்லை கந்தமாறன் வந்து தட்டி எழுப்பிய போதுதான் தூக்கி பாரி போட்டுக்கொண்டு எழுந்தான் ராத்திரி நன்றாய் தூக்கம் வந்ததா என்று கந்தமாறன் விருந்தினரை உபசரிக்கும் முறைப்படி கேட்டான் பிறகு அவனாகவே மற்ற விருந்தினர் எல்லாம் தூங்க சென்ற பிறகுதான் இங்கு வந்து பார்த்தேன் நீ நன்றாய் கும்பகரண சேவை செய்து கொண்டிருந்தாய் என்று சொன்னான் வந்தியத்தேவன் மனதில் பொங்கி எழுந்த நினைவுகளை எல்லாம் அடக்கி கொண்டு குறவை கூத்து பார்த்து விட்டு இங்கு வந்து படுத்ததுதான் தெரியும் இப்போதுதான் எழுந்திருக்கிறேன் அடடா இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே உதித்து ஒரு ஜாமம் இருக்கும் போலிருக்கிறதே உடனே நான் கிளம்ப வேண்டும் கந்தமாரா குதிரையை ஆயத்தம் பண்ணும் முடி உன் வேலைக்காரர்களுக்கு கட்டளையிடு என்றான் அழகா இருக்கிறது அதற்குள்ளே நீ புறப்படுவதா என்ன அவசரம் பத்து நாளாவது இங்கே தங்கிவிட்டு தான் போக வேண்டும் என்றான் கந்தமாறன் இல்லை அப்பனே தஞ்சாவூரில் என் மாமனுக்கு உடம்பு செவ்வையாக இல்லை பிழைப்பதே துல்லபம் என்று செய்தி வந்தது ஆகையால் சீக்கிரத்தில் அவரை போய் பார்க்க வேண்டும் உடனே புறப்பட வேண்டும் என்று ஒரே போடாக போட்டான் வல்லவரையன் அப்படியானால் நீ திரும்பி வரும்போதாவது இங்கே சில நாள் கட்டாயம் தாமதிக்காம வேண்டும் அதற்கென்ன அப்போது பார்த்து கொள்ளலாம் இப்போது நான் புறப்படுவதற்கு விடை கொடு அவ்வளவு அவசரப்படாதே காலை உணவு அருந்திவிட்டு விட்டு புறப்படலாம் நானும் உன்னுடன் கொள்ளிட நதிக்கரை வரை வருவேன் அது எப்படி முடியும் யார் யாரோ பெரிய பெரிய விருந்தாளிகள் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறார்களே அவர்களை விட்டுவிட்டு உன்னை விட பெரிய விருந்தாளி எனக்கு யாரும் இல்லை என்று கூறிய கந்தன் சற்றென்று நிறுத்தி கொண்டான் வந்தவர்கள் பெரிய விருந்தாளிகள் தான் ஆனால் அவர்களை கவனித்து கொள்ள என் தந்தை இருக்கிறார் அரண்மனை அதிகாரிகளும் இருக்கிறார்கள் உன்னோடு நேற்று ராத்திரி கூட அதிக நேரம் பேசவில்லை வழிநடையிலையாவது சிறிது நேரம் உன்னோடு பேசினால்தான் என் மனம் நிம்மதி அடையும் அவசியம் கொள்ளிடக்கரை வரையில் வந்தே தீருவேன் என்றான் எனக்கு ஆட்சேபம் ஒன்றுமில்லை உன் இஷ்டம் உன் சௌகரியம் என்றான் வந்தியத்தேவன் ஒரு நாழிகை நேரத்துக்கு பிறகு இரு நண்பர்களும் இரு குதிரைகளில் ஏறி சம்புவரையர் மாளிகையிலிருந்து புறப்பட்டு சென்றார்கள் குதிரைகள் மெதுவாக சென்றன மிகவும் இன்பகமாக ரெண்டு பேரும் புழுதை கழித்தனர் மேலக்காற்று சாலை புழுதை வாரி அடிக்கடி அவர்கள் மேல் இறைத்ததை கூட அந்த நண்பர்கள் பொருட்படுத்தவில்லை பழைய ஞாபகங்களைப் பற்றிய பேச்சில் அவ்வளவாக மனதை பறிக்கொடுத்திருந்தார்கள் சிறிது நேரத்துக்கெல்லாம் வந்திதேவன் கூறினான் கந்தமாரா உன் வீட்டில் ஒரே ஒரு தான் தங்கினாலும் அது எனக்கு எவ்வளவாக பயனுள்ளதாக இருந்தது ஆனால் ஒரே ஒரு ஏமாற்றம் உன் சகோதரியை பற்றி வடபெண்ணை நதிக்கரையில் என்னென்னவெல்லாம் வர்ணனை செய்து கொண்டிருந்தாய் அவளை நன்றாக பார்க்க முடியவில்லை உன் அன்னைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அவள் எட்டி பார்த்தபோது அவள் முகத்தில் எட்டில் ஒரு பங்குதான் தெரிந்தது நாணமும் அடமும் பெண்களுக்கு இருக்க வேண்டியதை விட உன் தங்கையிடம் சற்று அதிகமாகவே இருக்கிறது கந்தமாரனுடைய வாயும் உதடுகளும் ஏதோ சொல்வதற்கு துடித்தன ஆனால் வார்த்தை ஒன்றும் உருவாகி வரவில்லை ஆயினும் பாதகமில்லை நீதான் திரும்பி வரும்போது சில நாட்கள் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்கிறாயே அப்போது பார்த்து பேசிக்கொண்டால் போகிறது அதற்குள் உன் தங்கையின் கூச்சமும் கொஞ்சம் நீங்கிவிடலாம் அல்லவா கந்தமாறா உன் சகோதரியின் பெயர் என்னவென்று சொன்னாய் மணிமேகலை அடடா என்ன இனிமையான பெயர் பெயரை போலவே அழகும் குணமும் இருந்து விட்டால் கந்தமாறன் குறுக்கிவிட்டு நண்பா உன்னை ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என் தங்கையை நீ மறந்துவிடு விடு அவளை பற்றி நான் சொன்னதையெல்லாம் மறந்துவிடு அவள் பேச்சையே எடுக்காது என்றான் இது என்ன கந்தமாரா ஒரே தலைகீழ் மாறுதலாக இருக்கிறது நேற்று இரவு கூட உன் வீட்டுக்கு நான் மருமகனாக வரப்போவதை பற்றி ஜாடையாக சொன்னையே அவ்விதம் நான் சொன்னது உண்மைதான் ஆனால் பிறகு வேறு நிலைமை ஏற்பட்டு விட்டது என் பெற்றோர்கள் வேறு இடத்தில் என் சகோதரியை கல்யாணம் செய்து கொடுக்க முடிவு செய்து விட்டார்கள் மணிமேகலையும் அதற்கு சம்மதித்து விட்டாள் வந்தியத்தேவன் மனதிற்குள் மணிமேகலை வாழ்க என்று சொல்லி கொண்டான் மணிமேகலை யாருக்கு கொடுக்க நிச்சயத்திருப்பார்கள் என்று யூகிப்பதிலும் அவனுக்கு கஷ்டம் ஏற்படவில்லை மூடு பல்லக்கிலிருந்து வெளிப்பட்ட இளவரசர் மதுராந்தகருக்குத்தான் நிச்சயம் செய்திருப்பார்கள் மதுராந்தகருடைய கட்சிக்கு பலம் தேட இப்படியெல்லாம் உறவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்களா இருக்கும் பழுவேட்டையர் பொல்லாத கெட்டிக்காரர் தான் ஆஹா நேற்று ராத்திரி வந்திருந்த பணக்கார விருந்தாளியில் ஒருவரை மாப்பிளையாக திட்டம் செய்திருக்கலாகும் கந்தமாரா இதில் என்ன வியப்பும் இல்லை ஏமாற்றம் இல்லை ஒரு மாதிரி நான் எதிர்பார்த்தது தான் எதிர்பார்த்தாயா அது எப்படி என்னை போல் ஏழை அனாதைக்கு யார் பெண் கொடுப்பார்கள் ஊரும் வீடும் இல்லாதவனை எந்த பெண் மணந்து கொள்ள சரி சொல்வாள் எப்போதோ என் குளத்தைச் சேர்ந்த முன்னோர்கள் அரசு செலுத்தினார்கள் என்றால் அது இப்போது என்னத்துக்காகும் நண்பா போதும் நிறுத்து என்னை பற்றியும் என் குடும்பத்தைப் பற்றியும் அவ்வளவு கேவலப்படுத்தாதே நீ சொல்வது ஒன்றும் காரணமில்லை வேறு மிக முக்கியமான காரணம் இருக்கிறது அதை அறிந்தால் நீயே ஒப்புக்கொள்வாய் ஆனால் அதை நான் இப்போது வெளிப்படுத்துவதற்கில்லை சமயம் வரும்போது நீயே தெரிந்து கொள்வாய் கந்தமாரா இது என்ன ஒரே மர்மமாகவே இன்றைக்கு நீ பேசி கொண்டு வருகிறாயே அதற்காக என்னை மன்னித்து விடு உன்னிடம் கூட நான் மனம் விட்டு பேச முடியாதபடி அப்படி ஒரு பெரிய காரியம்தான் எது எப்படியானாலும் நம்முடைய சிநேகிதத்துக்கு எவ்வித பங்கமும் வராது என்பதை நம்பு விஷயம் வெளியாக வேண்டிய சமயம் வரும்போது ஓட்டமாக ஓடி வந்து உன்னிடம்தான் முதலில் சொல்வேன் அதுவரையில் என்னிடம் நம்பிக்கை வைத்திரு உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்னை நம்பு இந்த வாக்குறுதிக்காக ரொம்ப வந்தனம் ஆனால் என்னை கைவிடும்படியான நிலைமை என்ன என்பதுதான் தெரியவில்லை அப்படி நான் இன்னொருவரை நம்பி பிழைக்கிறவனும் அல்ல கந்தமாரா என்னுடைய உடைவாளையும் கை நான் நம்பியிருப்பவன் அந்த உடைவாளையும் வேலையும் உபயோகிக்க வேண்டிய சந்தர்ப்பம் சீக்கிரத்தில் வரலாம் அப்போது நாம் இருவரும் ஒரே கட்சியில் நின்று தோளோடு தோல் சேர்ந்து போரிடுவோம் அதனால் உன்னுடைய நோக்கமும் கைகூடும் இது என்ன ஏதாவது யுத்தம் சீக்கிரம் வரும் என்று எதிர்பார்க்கிறாயா அல்லது ஈழ நாட்டில் நடக்கும் யுத்தத்துக்கு போகும் உத்தேசம் உனக்குண்டோ உண்டோ ஈழத்துக்கா ஈழத்தில் நடக்கும் அழகான யுத்தத்தை பற்றி கேட்டாலே நீ ஆச்சரியப்பட்டுப் போவாய் ஈழத்தில் உள்ள நம் வீரர்களுக்காக சோழ நாட்டிலிருந்து அரிசி மற்ற உணவுப் பொருளும் போக வேண்டுமாம் வைக்க கேடு நான் சொல்வது வேறு விஷயம் கொஞ்சம் பொறுமையா இரு சமயம் வரும்போது சொல்கிறேன் தயவு செய்து இப்போது என் வாயை பிடுங்காதே சரி சரி உனக்கு விருப்பமில்லை என்றால் ஒன்றும் சொல்ல வேண்டாம் வாயை கூட திறக்க வேண்டாம் அதோ கொள்ளிடமும் தெரிகிறது என்றான் வந்தியத்தேவன் உண்மையில் சற்று தூரத்தில் கொள்ளிட பெருநதியின் வெள்ளம் தெரிந்தது சில நிமிஷ நேரத்தில் நண்பர்கள் நதிக்கரையை அடைந்தார்கள் ஆடி புது வெள்ளம் அந்த மாநதியில் புரண்டு சென்றது மறுக்கரை வெகு தூரத்தில் இருப்பதாக தோன்றியது மறுக்கரையில் உள்ள மரங்கள் சிறிய செடிகளைப் போல் இருந்தன செக்கச் சிவந்த பெருநீர் வெள்ளம் சுழிகளிலும் சுழல்களுமாக வட்ட வடிவ கோலங்கள் போட்டுக்கொண்டு கொம்மாளம் அடித்துக்கொண்டு கரையை உடைக்க தயாராக இருந்த மாதிரி இருந்தது ஹோ என்று இறைந்து கொண்டு கீழ்கடலை நோக்கி அடித்து மோதி கொண்டு விரைந்து சென்ற காட்சியை வந்திதேவன் பார்த்து பிரமித்து நின்றான் தோணித்துறையில் ஓடம் ஒன்று நின்றது ஓடத் தள்ளுவோர் இருவர் கையில் நீண்ட கோல்களுடன் ஆயத்தமாக இருந்தார்கள் படகில் ஒரு மனிதர் ஏற்கனவே ஏறி இருந்தார் அவரை பார்த்தால் பெரிய சிவபக்த சிகாமணி என்று தோன்றியது கரையில் வந்து கொண்டிருந்தவர்களை பார்த்து சாமி படகில் வரப்போகிறீர்களா என்று படகோட்டியில் ஒருவன் கேட்டான் ஆம் இவர் வரப்போகிறார் கொஞ்சம் படகை நிறுத்து என்றான் கந்தமாறன் இரு நண்பர்களும் குதிரை மீதிருந்து கீழே குதித்தார்கள் யோசனை இல்லாம வந்து விட்டேனே இந்த குதிரையை என்ன செய்வது படகில் ஏற்ற முடியுமா என்று வந்தியத்தேவன் கேட்டான் தேவையில்லை நம்மை தொடர்ந்து இதோ இரண்டு ஆட்கள் வந்திருக்கிறார்கள் ஒருவன் உன் குதிரையை இங்கிருந்து கடம்பூருக்கு இட்டு வருவான் இன்னொருவன் உன்னுடன் படகில் ஏறி வந்து அக்கறையில் உனக்கு வேறு குதிரை சம்பாதித்துக் கொடுப்பான் என்றான் கந்தமாறன் ஆஹா எவ்வளோ முன் யோசனை நீ அல்லவா உண்மை நண்பன் என்றான் வந்தியத்தேவன் பாலாற்றையும் பெண்ணையாற்றையும் போலத்தான் கொள்ளிடத்தை பற்றி நீ நினைத்திருப்பாய் இதில் குதிரையை கொண்டு போக முடியும் என்று நீ எண்ணீர்க்க மாட்டாய் ஆமாம் அவ்விதம் உங்கள் சோழ நாட்டு நதியை பற்றி அலட்சியமாக நினைத்ததற்காக மன்னித்து விடு அப்பப்பா இது என்ன ஆறு இது என்ன வெள்ளம் சமுத்திரம் போலல்லவா பொங்கி வருகிறது இரு நண்பர்களும் ஒருவரை ஒருவர் தழுவி கொண்டு விடைபெற்று கொண்டார்கள் வந்தியதேவன் நதிக்கரை ஓரமாக சென்று படகில் ஏறினான் கந்தமாறனுடன் வந்த ஆட்களில் ஒருவனும் ஏறிக்கொண்டான் படகு புறப்படுவதற்கு சித்தமாக இருந்தது ஓடக்காரர்கள் கோல் போட ஆரம்பித்தார்கள் திடீர் என்று கொஞ்ச தூரத்தில் நிறுத்து நிறுத்து படகை நிறுத்து என்று ஒரு குரல் கேட்டது ஓடக்காரர்கள் கோல் போடாமல் கொஞ்சம் தயங்கி நின்றார்கள் கூவிக்கொண்டு ஓடி வந்தவன் அதிவிரைவில் கரையருகில் வந்து சேர்ந்தான் முதற் பார்வையிலேயே அவன் யார் என்பது வந்தியத்தேவனுக்கு தெரிந்து போயிடுச்சு அவன் ஆழ்வார்க்கடியான் நம்பிதான் வரீரவர் வைஷ்ணவர் என்பதை அறிந்ததும் படகில் இருந்த சைவர் விடு படகை விடு அந்த பாஷாண்டியுடன் நான் படகில் வரமாட்டேன் அவன் அடுத்த படகில் வரட்டும் என்றார் ஆனால் வந்தியத்தேவன் ஓடக்காரர்களை பார்த்து கொஞ்சம் பொறுங்கள் அவரும் வரட்டும் படகில் நிறைய இடம் இருக்கிறதே ஏற்றி கொண்டு போகலாம் என்றான் ஆழ்வார்க்கடியாணனம் இருந்து நேற்றிரவு நிகழ்ச்சிகளை பற்றி பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வந்தியத்தேவன் விரும்பினான்